இஸ்லாம் மதத்தின் மனிதன் இறந் இறந்த பிறகு ஏன் அழிவதில்லை அதாவது என்ன கேட்குறாங்கன்னா இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் இறந்த வீட்டில் அழுவுறதில்லையே ஏன் என்ன முஸ்லீம்களுக்கு இறக்கம் இல்லாமல் ஆகி இறந்த வீட்டில் போனாலும் அமைதியாக இருக்கீங்களையா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார் இறந்தபோது இறப்பு வீட்டில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான விதிகளை இஸ்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறது ஒரு வீட்டில் இறப்பு நிகழ்ந்தால் அந்த வீட்டிலே உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும் அந்த வீட்டிற்கு பக்கத்திலே உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும் மற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மிக தெளிவாக சொல்லியிருக்க நபிகள் நாயகம் அவர்களுடைய மகன் இறந்தபோது நபிகள் நாயகம் அழுதார் அவருடைய பேரன் பாத்திமா அவருடைய மகன் இறந்தபோது நபிகள் நாயகம் அழுதார் தோழர்களெல்லாம் கேட்டார்கள் என்ன நீங்க நபியா இருந்துகிட்டு இறைவனுடைய தூதராக இருந்து கொண்டு நீங்கள் அழுகிறீர்களே என்று கேட்டபோது நபிகள் நாயகம் சொன்னார்கள் அது இறைவன் என்னுடைய உள்ளத்திலே வைத்திருக்கிற இரக்க குணம் அழுவது ஒன்றும் தவறல்ல ஆனால் எது தவறு சொன்னார் உரத்து அழாதீர்கள் மாரடிக்காதீர்கள் வயிற்றிலே அடிக்காதீர்கள் கன்னத்திலே அடித்து கொள்ளாதீர்கள் சட்டையை கிழிக்காதீர்கள் தலையை மலித்து கொள்ளாதீர்கள் ஆக இந்த மாதிரி ஆன காரியங்கள் இது ஒரு இறந்த வீட்டிற்கு பெருமை சேர்க்கிற விஷயம் அல்ல அழுவது இயற்கை அழக்கூடாதுன்னு சொன்னால் அது இயற்கைக்கு எதிரானது யாருமே அந்த கருத்தை ஏற்றுக்க மாட்டாங்க இஸ்லாம் ஒருபோதும் இயற்கைக்கு எதிராக பேசுவதில்லை நான் முன்னரே சொல்லியிருக்கிறேன் இயற்கைக்கு எதிரான எந்த கருத்தையும் இஸ்லாம் சொல்லாது ஆக அழுதார்கள் நபிகள் நாயகம் ஆனால் கண்ணியமாக இருக்க வேண்டும் இறப்பு வீட்டிலே கண்ணியம் ஒப்பாரி வைப்பது ஓலம் இடுவது கூதிக்கு அழைத்துக் கொண்டு வைத்து மகாரடிப்பது அந்த வீட்டில் உள்ளவங்களே அமைதியா இருப்பாங்க திடீர்னு ஒரு கும்பல் வரும் ஐயோ போய்ட்டே இருக்கிறவங்க அழைப்பி விடுறோம் இதெல்லாம் ஒரு இறந்த வீட்டிற்கு கண்ணியம் சேர்க்கிற காரியங்கள் அல்ல அத்தோடு இறப்பு நடந்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் இன்னால் இல்லாகி ஓ இன்னா இலேஹி ராஜீவூன் என்று சொல்ல வேண்டும் நாங்கள் இறைவனிடம் இருந்து வந்தோம் நாங்கள் இறைவனிடத்திலேயே மீளுகிறோம் கடவுள் எங்களை உலகத்துக்கு அனுப்பிச்சாரு திருப்பி கூப்பிட்டுக்கிட்டாரு அவ்வளோதான் என்று அவர்கள் சொல்ல வேண்டும் பொறுமை காக்க வேண்டும் அதுவும் சொன்னார்கள் துக்கத்தின் துவக்கத்தில் பொறுப்பதே பொறுமை ஒரு துக்கம் வந்ததுன்னா கொஞ்சம் நேரம் போனால் எல்லாருக்குமே பொறுமை வந்துடும் இந்த ஆரம்பத்தில் தடமாறுவாங்க இல்லையா அது செய்தி வருது டெலிஃபோனில் இன்னார் இறந்து போயிட்டார் ஒரே பதட்டம் சொல்லு கபிகள் நாயகன் சொல்கிறார்கள் அந்த ஆரம்பத்திலேயே பொறுமையாக இருக்க ஆரம்பிச்சிருக்கேன் துக்கத்தின் துவக்கத்தில் பொறுப்பதுதான் பொறுமை எது அபிகல் நாயகன் சொன்னார்கள் ஆக பொறுமை காப்ப வேண்டும் என்ற ஒரு கருத்து இன்னும் சொன்னார்கள் குழந்தைகள் இறக்கிற போது அதிகமான துக்கத்திற்கு மனிதர்கள் ஆளாவார்கள் அப்போது இறைவன் கேட்பானாம் வானவர்களிடத்திலே எனது அடியானுடைய குழந்தை இறந்து போயிற்று எனது அடியான் எப்படி நடந்து கொண்டான் என்று கேட்கிற போது வானவர்கள் சொல்வார்களாம் அவன் மிக பொறுமையாக இருந்தான் அப்படியா சோனத்திலே அவனுக்கு ஒரு வீட்டை கெட்டுங்கள் அதற்கு பைத்துல் புகழுக்குரிய வீடு என்று அதற்கு பெயரிடுங்கள் என்று இறைவன் சொல்லுவான் மறுமையிலே இந்த குழந்தைகள் சிறு வயதிலே இறந்த குழந்தைகள் தங்களது பெற்றோர்களை சோனத்திற்கு அழைத்துக் கொண்டு சொல்வார்கள் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள் ஆக எல்லாம் நன்மைக்கே என்று ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் நபி குரானிலே ஒரு வசனம் இருக்கிறது நீங்கள் விரும்பும் ஒன்றில் அநேக கேடுகள் இருக்கக்கூடும் நீங்கள் விரும்பும் ஒன்றில் அநேக நன்மைகள் இருக்கக்கூடும் நீங்கள் விரும்பும் ஒன்றில் அநேக கேடுகள் ஒரு விஷயத்தை விரும்புவீங்க அது உங்களுக்கு பாதகமாக இருக்கும் ஒரு விஷயத்தை வெறுப்பீங்க அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும் ஆக எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கு தான் என்று ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொறுமையான ஒரு மனப்பான்மை மனிதனுக்கு வேண்டும் அத்தோடு சுற்றி உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டும் சுற்றி உள்ளவர்கள் ஆறுதல் சொல்ல வேண்டும் ஆறுதல் சொல்ல வேண்டும் இறைவன் விதித்தான் அந்த தவணைப்படி அவன் போய் சேர்ந்து விட்டான் இறைவன் ஒவ்வொருவருக்கும் ஒரு தவணை வைத்திருக்கிறான் நேரம் வந்துருச்சுப்பா போயிட்டான் என்று அவர்களுக்கு நீங்கள் ஆறுதல் சொல்ல வேண்டும் பல பேருக்கு ஆறுதல் சொல்லவே தெரிய நான் முறையில் சொல்றேன் நோயாளிகளை பார்க்க வருவாங்க பயப்படாத பயப்படாத உனக்கு ஒண்ணும் ஆகாது வாங்க வந்து சும்மா இருக்கிற ஆர்கிட்ட போய் பயப்படாத அப்போ தான் அவன் பயப்பட ஆரம்பித்தான் ஆறுதல் சொன்னா இவர் அவன் பயப்படாத பயப்படாது ஆறுதல் சொல்வது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள் எப்படி என்பதை கற்றுக்கொள்ளுங்கள் நோயாளிகளிடத்தில் எப்படி பேசுவது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள் நோயாளிக்கு முன்னால வந்து இதே மாதிரிதான் அந்த வீட்டில் ஒருத்தனுக்கு இருந்தது இந்த வீட்டில் இருந்து பேசிட்டு போனோம் ஆக ஆறுதலை சொல்ல வேண்டும் பல பேர் ஆறுதலுக்கே போறதில்லை சொல்வார்கள் கலெக்டர் இறந்த போது ஒரே கலெக்டருடைய அம்மா இறந்த போது ஒரே கூட்டமாம் கலெக்டர் இறந்த போது யாருமே வரலையாம் இல்லையா கலெக்டர் இறந்த போது யாருமே வரலையாம் ஆக கலெக்டரே போயிட்டார் எதுக்கு போய் விசாரிக்கணும் ஆளே போயாச்சு அவரை போய் எதுக்கு விசாரிக்கணும் அம்மா இருக்கும்போது அவர் இருக்கிறாரு சலுகைக்காக அவர்கிட்ட போகணும் கலெக்டரே போயிட்டார் ஆக ஆறுதல் கூறுவது ஒரு பண்பாடு அதற்கும் இறைவரிடத்திலே கூலி உண்டு நபிகள் நாயகம் சொன்னார்கள் நீங்கள் ஆறுதல் கூறினால் அதற்கும் உங்களுக்கு நன்மை உண்டு அந்த பாதிக்கப்பட்டவருக்கு அந்த குடும்பத்தாருக்கு எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அதே நன்மை உங்களுக்கு கிடைக்கும் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே ஒருவன் ஒரு துன்பத்தை பொறுத்து கொண்டால் இறைவன் அதற்கு கூலி வழங்குகிறார் என்பது இஸ்லாமிய நபிகள் நாயகம் சொன்னார்கள் உங்கள் காலிலே ஒரு மூள் தைத்து அந்த வேதனையை நீங்கள் தாங்கி கொண்டாலும் பொறுமையாக இருந்தாலும் அதற்கும் இறைவன் கூலி வழங்குவான்னு சொன்னார்கள் ஆக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திலே உள்ளவர்கள் துன்பத்தை தாங்கிக் கொண்டால் அவர்களுக்கு எவ்வளவு கூலி வழங்கப்படுமோ அதே கூலி ஆறுதல் சொல்பவர்களுக்கும் வழங்கப்படும் என்று சொன்னார்கள் ஆக ஆறுதல் சொல்லுங்கள் அடுத்தபடியாக செய்ய வேண்டிய கடமை அவர்கள் வீட்டிற்கு உணவு தயாரித்து கொடுக்க வேண்டும் அவர்கள் நாயன் சொன்னார் ஒரு வீட்டில் இறப்பு நிகழ்ந்தால் உள்ளவங்க அந்த வீட்டிற்கு சாப்பாடு சமைச்சு கொடுக்கணும் இவன் அங்க போய் நம்ம நம்மால் பல ஊர்களில் இங்க எப்படி இருக்குன்னு தெரியாது தமிழ்நாட்டில் இறந்த வீட்டில் போய் சாப்பிடுவோம் அங்க விருது நடக்கும் இவன் சமைச்சு கொடுக்கணும் குறைந்தது மூன்று நாட்களுக்காக சமைத்துக் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள் இதில் மதம் எல்லாம் பார்க்க கூடாது மதமெல்லாம் பார்க்க கூடாது அண்டை வீட்டுக்காரன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி நபிகள் நாயகம் சொன்ன அந்த போதையிலே முஸ்லீம் வீட்டுக்கு கொடுங்க என்ற ஒரு கருத்து இல்லை பொதுவாகவே இஸ்லாமிய கடமைகளிலே மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பட்டியலிடுகிற போது அங்கே முஸ்லீம் என்ற வார்த்தை இடம்பெற்றிருப்பதில்லை மனிதன் என்றுதான் இருக்கும் அங்கே ஆகவே இறந்தவர்கள் பொறுமை காக்க வேண்டும் சில பேர் எந்த அளவுக்கு ஆயிடுறான்னா ஒரு தலைவர் பிரபலமான ஒரு அரசியல் தலைவர் அவருடைய மக இறந்து போச்சு அந்த ஆள் சொன்னாரு இனிமே கடவுளையே நான் வணங்க மாட்டேன் கடவுளே வணங்க மாட்டேன் வணங்கி என்னையா பிரயோஜனம் என் மகளே போயிட்டாளே தான் கடவுள் பக்தி இல்லையா கடவுளுக்கு இவனுக்குள்ள தொடர்பு இவ்வளோதான் இவனுக்கு ஏதாவது நன்மை செஞ்சா கடவுள் இவனுக்கு ஏதாவது கேடு வந்தா கடவுள் தூக்கி தூக்கி போட வேண்டியது ஆகவே பொறுமை காக்க வேண்டும் அமைதியாக இருக்க வேண்டும் இறைவன் தந்தான் இறைவன் எடுத்துக்கொண்டான் என்ற உணர்வோடு இருக்க வேண்டும் மற்றவர்கள் ஆறுதல் சொல்ல வேண்டும் உணவு சமைத்தவர் வீட்டுக்கு கொடுக்க வேண்டும் அழுவதில் தவறில்லை சத்தமிட்டு அழுவதும் புறம் அழுது புரள்வதும் ஒப்பாரி வைப்பதும் புலம்புவதும் தான் இஸ்லாத்திலே தடை செய்யப்படும்